ஒரு மிலேச்சத்தனமான தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். இந்த இடத்தில் ஒரு துண்டு பிரசுரம் விநியோகிக்கப்பட்டிருக்கிறது. திருநங்கைகளை அவமானப்படுத்தாதே என்ற ஒரு துண்டு பிரசுரம் விநியோகிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதல் நடத்தியவர்களுடைய உண்மையான பின்னணியை மூடி மறைப்பதற்காக, ஏனென்று சொன்னால் அவர் பதின ரெண்டாயிரத்தி பத்து பதினோராம் ஆண்டிலிருந்து அவர் புனர்வாழ்வுக்கு வெளியில் வந்ததிலிருந்து இது அரச புலனாய்வு பிரிவுக்கு தெரியாமல் இந்த தாக்குதல் நடந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அவருடைய அவரை அனுமதிக்க வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருப்பதாக பாதுகாப்பு தரப்பினால் அறிவிக்கப்பட்டிருப்பதாக சொல்லி அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. வந்து ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபன் அவர்களுடைய வீட்டின் மீது இன்று அதிகாலை பன்னிரெண்டரை மணியளவிலே முகம் முகங்களை மூடி கட்டியவாறு வந்த இனந்தெரியாத நபர்கள் சிலர் ஒரு மிலேச்சத்தனமான தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். வீட்டில் இருந்த உடைமைகள் மீது நெருப்பு தீ மூட்டி எரிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய மோட்டார் சைக்கிள் எரித்து சேதமாக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய சகோதரருடைய ஆட்டோ வாகனம் எரித்து சேதமாக்கப்பட்டிருக்கிறது. அதனை விட அவருடைய சகோதரருடைய வியாபார நடவடிக்கைகளுக்காக அவர் வய கொள்வனவு செய்து வைத்திருந்த பலசரக்கு பொருட்களும் லட்சக்கணக்கான பெறுமதியான பலசரக்கு பொருட்கள் எரித்து நாசமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். இது ஊடகத்துறைக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாகவே நாங்கள் இதனை பார்க்கின்றோம். இந்த இடத்தில் ஒரு துண்டு பிரசுரம் விநியோகிக்கப்பட்டிருக்கிறது. திருநங்கைகளை அவமானப்படுத்தாதே என்ற ஒரு துண்டு பிரசுரம் விநியோகிக்கப்பட்டிருக்கின்றது. எங்களை பொறுத்தவரையிலே இந்த துண்டு பிரசுரம் இந்த தாக்குதல் நடத்தியவர்களுடைய உண்மையான பின்னணியை மூடி மறைப்பதற்காக வேண்டுமென்றே இவ்வாறு இந்த துண்டு பிரசுரம் இங்கே போடப்பட்டிருக்கிறது என்றுதான் நாங்கள் சந்தேகிக்கின்றோம். இது நிச்சயமாக இது திருநங்கைகள் சம்பந்தப்பட்ட ஒரு தரப்பினால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்க வாய்ப்பில்லை என்பதுதான் எங்களுடைய உறுதியான சந்தேகமாக இருக்கிறது. கடந்த சில வார ஒரு ஒரு ரெண்டு வாரங்களுக்கு முன்னர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வடக்குக்கு விஜயம் செய்திருந்த பொழுது ஒரு ஊடகவியலாளராக பிரதீபன் அவர்கள் கடந்த பதினைந்து வருடங்களாக ஊடகத்துறையிலே பணியாற்றி கொண்டிருப்பவர். அவர் அந்த ஜனாதிபதியினுடைய நிகழ்வுகளை செய்து அங்கே செய்தி சேகரிப்பதற்காக செல்வதற்கு முயன்ற பொழுது அவருடைய அவரை அனுமதிக்க வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருப்பதாக பாதுகாப்பு தரப்பினால் அறிவிக்கப்பட்டிருப்பதாக சொல்லி அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. வந்து அந்த விடயம் தொடர்பாக அவர் பல தரப்புகளுக்கும் முறைப்பாடு செய்திருக்கின்றார். குறிப்பாக இந்த சர்வதேச ஊடகங்கள் மற்றும் தூதரகங்களுக்கும் அவருடைய அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டமை தொடர்பாக அவரால் முறைப்பாடு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவர் பதின ரெண்டாயிரத்தி பத்து பதினோராம் ஆண்டிலிருந்து அவர் புனர்வாழ்வுக்கு வெளியில் வந்ததிலிருந்து அவர் இந்த இந்த ஊடகத்துறைக்குள் தான் பிரவேசித்து ஊடகப் பணியிலே தான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். இதுவரை காலமும் எத்தனையோ அரசியல் பிரமுகர்கள் தென்னிலங்கையிலிருந்து வந்த பொழுது அந்த நிகழ்வுகளை எல்லாம் அவர் கவர் பண்ணியிருக்கிறார். அவ்வாறு இருக்கிற பொழுது திடீரென்று தனக்கான அந்த அனுமதி மறுக்கப்பட்டமையானது வந்து தன்னுடைய அடிப்படை உரிமைகளை மீறுவதாகவும் வேண்டுமென்றே தன்னை அவமானப்படுத்துகின்ற நோக்கத்தோடு மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் மற்றும் தன்னுடைய தொழிலை சுதந்திரமாக செல்ல செய்ய முடியாத ஒரு நெருக்கடி நிலைக்குள் தான் தள்ளப்பட்டிருப்பதாகவும் மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளான நிலைமையிலே அவரால் அந்த முறைப்பாடுகள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக ஒரு சில ஊடகங்களிலும் செய்திகள் வந்திருக்கிறது. அவ்வாறு அனுமதிக்கப்படவில்லை என்பது தொடர்பாக வெளிவந்த செய்திகள் தொடர்பாக பிரதீபனிடம் உளவு பிரிவினரால் விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த பின்னணியில் வைத்து பார்க்கிற பொழுது இவ்வாறான ஒரு செய்தியை வெளியிட்டமைக்காக அல்லது இவ்வாறான அனுமதி மறுக்கப்பட்டமை தொடர்பாக அவர் தூதரகங்களுக்கோ அல்லது இந்த சர்வதேச ஊடகங்களுக்கோ தகவல் தெரியப்படுத்தியமைக்காக வந்து ஒரு அச்சுறுத்துகின்ற நோக்கத்தோடு இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கலாம் என்கின்ற ஒரு சந்தேகம்தான் இருக்கிறது. இது அரச புலனாய்வு பிரிவுக்கு தெரியாமல் இந்த தாக்குதல் நடந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இதற்கு முழு பொறுப்பையும் வந்து அரச புலனாய்வு பிரிவினர் ஏற்க வேண்டும். இது ஊடக சுதந்திரத்திற்கு விடுக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல். முன்னாள் போராளிகளுக்கு இந்த மண்ணிலே வேலை வாய்ப்பு பெறுவதற்கோ அல்லது சுதந்திரமாக அவர்கள் தாங்கள் விரும்புகிற ஒரு தொழில் செய்வதற்கோ முடியாத ஒரு நிலைமை பதினைந்து ஆண்டுகளின் பின்னர் இன்றும் நீடித்துக் கொண்டிருப்பதைத்தான் காட்டுகிறது.